அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம மௌனியோட சிறுகதை தான் படிக்க போறோம். எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் நூறு சிறுகதைகள்ல தேர்ந்தெடுத்ததில்ல முக்கியமான சிறுகதையா மௌனியோட ரெண்டு சிறுகதையை வந்து சொல்றாரு. அது ஒரு சிறந்த படைப்பா தான் அவர் கருதுறாரு. மௌனியின் சிறுகதைகளை வந்து படிப்பது வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு புது வகை அனுபவமாக தான் அமையப்போகுது. அவரது மொழி ஆளுமையும் சரி, கதை சொல்லும் முறையும் சரி, நம்மள ரொம்ப வந்து வியக்க வைக்கும். இருபத்தி நாலு சிறுகதைகள் மட்டுமே எழுதி ஒரு சிறுகதை திருமூலர் என கொண்டாடப்படும் ஆளுமையாக விளங்குகிறார் இந்த மௌனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல தஞ்சாவூர் மாவட்டத்தில் செம்மங்குடியில் பிறந்தவர் தான் இந்த மௌனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் திருச்சி பிஷப் ஹூபர் கல்லூரியில் கணிதத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். சில ஆண்டுகள் கும்பகோணத்திலும் பிறகு சிதம்பரத்திலும் வசித்தார். இசையிலும் தத்துவத்திலும் தீவிர ஈடுபாடு கொண்ட மௌனி மணிக்கொடியில் வந்து எழுதியவர். மணி ஐயர் என்ற இயற்பெயரை தான் வந்து மௌனி ஆக்கியவர் எழுத்தாளர் பி எஸ் ராமையா. கல்லூரி காலத்துல வந்து மௌனியின் நண்பர்கள் மயில்மணி என்று அழைப்பார்களாம். காரணம், ரன்னிங் ரேஸ்ல வந்து நல்லா ஓடக்கூடியவர் என்ற காரணத்தால். மௌனியோடு கொஞ்ச தூரம் என்று எழுத்தாளர் திலீப் குமார் இலக்கிய சிந்தனைக்காக ஒரு புத்தகமே எழுதியிருக்கார். அது மௌனியின் புனைக்கதைகளை புரிந்து கொள்ள துணை செய்கிறது என்றால், ஜே வி நாதன் எழுதியுள்ள மௌனியின் மறுபக்கம் அவரது வாழ்க்கையை, இலக்கிய ரசனையை, சிறுகதைகள் எழுதிய விதத்தை புரிந்து கொள்ள பெரிதும் உதவுகிறது. மௌனி பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு பிறகு பதினாலு ஆண்டுகள் கும்பகோணத்தில் தான் வசித்திருக்காரு. பின்னர் தன் குடும்ப சொத்து மற்றும் தொழிலை பராமரிக்க சிதம்பரம் வந்து இறுதி வரை அங்கேயே வாழ்ந்திருக்கார். மௌனிக்கு மொத்தம் ஐந்து குழந்தைகள், நான்கு மகன்களும் ஒரு மகளும். இரண்டு மகன்கள் இளம் வயதிலேயே பாத்தீங்கன்னா விபத்துல சிக்கி அகால மரணம் அடைந்தனர். ஒருவர் எம் ஏ படித்து மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி நாலில் காலமானார். ஒரு மகன் அமெரிக்காவில் வசிக்கிறார். மகள் மௌனியின் வீட்டில் சிதம்பரத்தில் வாழ்ந்து வருகிறார். மௌனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ஜூலை ஆறாம் தேதி வந்து காலமானார். ஸோ ஆக மொத்தத்துல அவரு ஒரு இருபத்தி நாலு சிறுகதைகளும் இரண்டு கட்டுரைகள் மட்டுமே தான் எழுதியிருக்கார். ஓகேங்களா? இதுதான் மௌனி எழுதின இருபத்தி நாலு சிறுகதையும் ரெண்டு கட்டுரையும். மௌனியோட படைப்புகள் நீங்க படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முழு தொகுப்பு காலச்சுவடி பதிப்பகத்தில் கிடைக்கிறது. சோ இன்னைக்கு நம்ம மௌனியோட சிறந்த சிறுகதையான அழியாச்சுடரை படிக்கலாமா?
வழக்கமா காலையில அவனை பார்க்க போவது போல் நான் அன்று செல்லவில்லை. உதயத்திலிருந்தே உக்கிரமாக வெயில் அடித்தது. தெளிவுற விளங்காத ஒருவித அலுப்பு மேலிட்டதனால் நான் வீட்டை விட்டே வெளி கிளம்பவே இல்லை. மாலையில் சென்று அவனை பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணி மிக உஷ்ணமான அன்று பகலை என் வீட்டிலேயே கழித்தேன். நேற்று முன்தினம் இது நிகழ்ந்தது. மாலை நாலரை மணி சுமாருக்கு நான் அவன் வீட்டை அடைந்தேன். அவன் என் பால்ய சிநேகிதன். நான் சென்றபோது தன் வீட்டின் முன் அறையில் அவன் வழக்கம் போல் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தான். திறந்த ஜன்னலுக்கு எதிரே உட்கார்ந்திருந்த அவன் ஏதோ ஆழ்ந்த யோசனையில் இருப்பதாக எண்ணி திடீரென உட்புக சிறிது தயங்கினபடியே ரெடியில் நின்றேன். என் பக்கம் பாராமலே என்னை அவன் உள்ளே அழைத்தது திடுக்கிடத்தான் செய்தது. அவனுடைய அப்போதைய தோற்றமும் கொஞ்சம் ஆச்சரியம் அளிப்பதாகவே இருந்தது. உள்ளே ஒரே நாற்காலியும் அதன் அருகில் ஒரு மேஜையும் இருந்தன. மற்றும் எதிரில் வீதி பக்கம் ஜன்னல் திறந்திருந்தது. காஃபி சாப்பிட்டாகி விட்டதா என்று கேட்டுக்கொண்டே நான் உள்ளே நுழைந்தேன். இல்லை என்றான். என்ன? ஆமாம், காலை முதல் இங்கே உட்கார்ந்தபடிதான் இருக்கிறேன், யோசனைகள் என கொஞ்சம் சிரித்தபடி கூறினான். என் நண்பன் சிரிப்பதை மறந்து விட்டான் என்பதும் எனக்கு தெரிந்து சமீப காலத்தில் சிரித்ததே இல்லை என்பதும் உண்மை. அப்போது அவன் சிரித்ததும் உணர்ச்சி இழந்த நகைப்பின் ஒலியாகத்தான் கேட்டது. பேசின தோணியும் என்னை பாராது வெளியே வெறித்து பார்க்கும் பார்வையும் எனக்கு என்னவோ போல் இருந்தன. மேலே நான் யோசிக்க ஆரம்பிக்கும் முன் அவன் பேச ஆரம்பித்தான். அவன் சமீப காலமாக ஒருவித மனிதனாக மாறிவிட்டான். இங்க வாப்பா, இங்க இப்படி உட்காரு, எதிரில் பாரு என்று சொல்லிக்கொண்டு எழுந்து மேஜையின் மீது அவன் உட்கார்ந்து கொண்டான். நான் நாற்காலியில் அமர்ந்தேன். நான் உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து அதோ அங்கே என்ன தெரிகிறது பார் என்றான். இலையுதிர்ந்து நின்ற ஒரு பெரிய மரம் பட்ட மரம் போன்ற தோற்றத்தை அளித்துக் கொண்டு எனக்கு எதிரே இருந்தது. வேறு ஒன்றும் திடீரென என் பார்வையில் படவே இல்லை. தனிப்பட்டு தலைவிரி கோலத்தில் நின்று மௌனமாக புலம்புவது போன்று அம்மரம் எனக்கு தோன்றியது. ஆகாயத்தில் பறந்து திடீரென அம்மரக்கிளைகளில் உட்காரும் பட்சிகள் உயிர் நீத்தவையைப் போல் கிளைகளில் அமைந்து ஒன்றாகும். அவற்றின் குரல்கள் மரண ஒலியாக விட்டு விட்டு கேட்டுக் கொண்டிருந்தன. சிறிது சிறிது சென்று ஒன்றிரண்டாக புத்துயிர் பெற்று கிளைகளை விட்டு ஜிவ்வென பறந்து சென்றன. அதிக நேரம் அம்மரத்தின் தோற்றத்தை பற்றி நான் யோசித்துக் கொண்டிருக்கவில்லை. காலையிலிருந்தே உக்கிரமான வெயிலில் பாதி மூடிய கண்களுடனும் வெற்று வெளி பார்வையுடனும் கண்ட தோற்றங்கள் என் நண்பனுக்கு எவ்வகை மன கிளர்ச்சிக்கு காரணமாயினவோ என்பதை என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. என்ன என்று அவன் கேட்டது என்னை தூக்கி வாரி போடும்படி இருந்தது. அதோ அந்த மரம்தான் என்றேன்.
என்ன மரமா? சரி என்று சொல்லிக்கொண்டே உட்கார்ந்தபடியே சிறிது குனிந்து அதை பார்த்துவிட்டு அவன் பேசலானான். ஆமாம், அதுதான். ஆகாயத்தில் இல்லாத பொருளை கண்மூடி கைவிரித்து தேட துழாவுவதை பார்த்தாயா? ஆடி அசைந்து நிற்கிறது அது. ஆட்டம் ஓய்ந்து நிற்கவில்லை. மெல்லென காற்று மேற்கிலிருந்து அடிக்கும். காதல் முகுந்த மேகங்கள் கனத்து மிதந்து வந்து அதன் மேல் தங்கும். தாங்காது தழுந்து ஆடும். விரிக்கப்பட்ட சாமரம் போன்று ஆகாய வீதியை மேகங்களிலிருந்து சுத்தப்படுத்துவதா அது? அல்லது தளிர்க்கும் பொருட்டு மழை துளிகளுக்கு ஏங்கியா நிற்கிறது? எதற்காக? என்ன, நீ பெரிய கவியாகிவிட்டாயே, ஏன் உனக்கு இவ்வளவு வேகமும் வெறுப்பும் என்றேன். அவன் பேச்சும் வார்த்தைகளும் எனக்கு பிடிக்கவில்லை. சொல்லுகிறேன் கேள் நண்பா. நேற்று நேற்று என்று காலத்தை பின்கடத்தி மனம் ஒன்பது வருஷத்துக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்துக்கு சென்று நின்றது. அந்த நிகழ்ச்சியை நினைப்பூட்டி கொண்ட பிறகு என் நிலை தடுமாறி போய்விட்டது. என்னவெல்லாமோ என் மனம் சொல்ல முடியாத வகையில் அடித்துக் கொள்கிறது. அவ்வளவுதான் என்று சொல்லி நிறுத்தினான். அவன் கண்கள் காண முடியாத அசரீரியான ஏதோ ஒரு வஸ்துவை பார்க்க துடிப்பது போல் என்றும் இல்லாதபடி ஜொலித்தன. என்னிடம் சொல்வதற்கு அல்ல என்பதை அவன் பேசும் வகை உணர்த்தியது. ஆம், ஒன்பது வருஷத்துக்கு முன் நான் ஒரு கல்லூரி மாணவன். எனக்கு அப்போது வயது பதினெட்டு. அக்கால நிகழ்ச்சி ஒன்று இன்று காலை முதல் பல்லவியாக பலவிதமான கற்பனையில் தோன்றுகிறது. அப்போது நான் பார்ப்பதற்கு எப்படி இருப்பேன் என்பது உனக்கு ஞாபகம் இருக்கலாம். ஆஹ் நன்றாக நீ சரி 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 சரி. என் நீண்ட மூக்கு முகத்திற்கு வெகு முன்பாக நீண்டு செல்பவர்களை திருப்பி இழுப்பது போல் வளைந்திருக்கும். அதன் கீழ் மெல்லிய உதடுகள் மிருதுவாக பளிரென்ற பல்வரிசைகளை பிறர் கண்கூச சிறிதும் காண்பிக்கும். அப்போதுதான் நான் கிராப் புதிதாக செய்து கொண்டேன். நீண்டு கருத்து தழைத்திருந்த என் கூந்தலை பறி கொடுத்ததாகவே பிறர் நினைக்கும்படி படியாத என் முன் குடுமியை என் கையால் நான் அடிக்கடி தடவிக்கொள்வேன். குறு குருவென்ற கண்களோடு என் அழகிலேயே நான் ஈடுபட்டு மதிப்பும் கொண்டிருந்தேன். அப்போது என்னை அநேகர் பார்த்திருக்கலாம். என்னை பற்றி அவர்களுடைய எண்ணங்களை நான் கண்டு கொள்ளவில்லை. இப்போது நான் பார்ப்பது வறட்டு பார்வைதான். என்னுடைய கண்கள் வறண்டவை தாமே. என் அழகு இளமையிலேயே முடிவடைந்து விட்டது போலும். ஆனால் என் வாழ்க்கை இளமையில் முடியவில்லையே. அவளும் என்னை பார்த்தது உண்டு. அவள் யார் என்றேன் நான். ஆமாம், அவளும். சொல்வதை கேள். நான் கோவிலுக்கு போய் எத்தனை வருஷமாகிறது. அந்த தினத்திற்கு முன்பு நேற்று வரையில் நான் கோயிலுக்கு போனதே இல்லை. அதற்கு முன் அடிக்கடி போய்க் கொண்டிருந்தேன். நீயும் என்னோடு வருவதுண்டு. நான் சொல்லும் அன்றிரவிலும் நீ என் பக்கத்தில் இருந்தாய்.
அது திருவிழா நாளும் அல்ல. அவளும் வந்திருந்தாள். அவள் வருவது எனக்கு தெரியாது. நான் கோவிலை விட்டு வெளியே வந்தபோது உள்ளே போய் கொண்டிருந்த அவளை இருவரும் கோவில் வாசலில் சந்தித்தோம். அவளுக்கு அப்போது வயது பதிமூன்று இருக்கலாம். அவள் சட்டென்று என்னை திரும்பி பார்த்தாள். அவள் பார்வையை திருப்பியது நானாக இருக்கலாம். ஆனால் திரும்பி உன்னையும் கூட்டிக் கொண்டு அவள் பின்னோடு உள் செல்ல என்னை இழுத்தது எது எனக்கு தெரியவில்லை. அப்போது அது ஒரு சிறு பிள்ளைத்தனமாக இருக்கலாம். காதல் அது இது என்று காரணம் காட்டாதே. காரணமற்றது என்றாலும் மனக்குறைவு உண்டாகிறது. கர்வந்தான் காரணம் என்று வைத்துக்கொள். அவள் பின்னோடு நான் சென்றேன். அநேகமாக அவளை தொடக்கூடிய அளவு அவ்வளவு சமீபம் நான் நெருங்கியதும் உண்டு. என் வாய் அடிக்கடி ஏதோ முணுமுணுத்ததும் உண்டு. அது எதையும் சொல்வதற்கல்ல என்பது எனக்கு தெரியும். ஏனெனில் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஈஸ்வர சன்னதியில் நின்று தலை குனிந்து அவள் தியானத்தில் இருந்தாள். அவளுக்கு பின் வெகு சமீபத்தில் நான் நின்றிருந்தேன். அவளுடைய கூப்பிய கரங்களின் இடைவழியாக கர்ப்பக்கிரக சர விளக்குகள் மங்கி வெகு தூரத்திற்கு அப்பாலே பிரகாசிப்பதாக கண்டேன். அவன் கண்கள் விக்கிரகத்துக்கு பின் சென்று வாழ்க்கையின் ஆரம்ப இறுதி எல்லைகளை தாண்டி இன்பமயத்தை கண்டுகளித்தன போலும். எவ்வளவு நேரம் அப்படி இருந்தனவோ தெரியாது. காலம் அவள் உருவில் அந்த சன்னதியில் ஓடாமல் சமைந்து நின்று விட்டது. தியானத்தினின்றும் விடுபட்டு என் பக்கம் அவள் திரும்பிய போது ஒரு பரவசம் கொண்டவனைப் போல் என்னையும் அறியாமல், உனக்காக நான் எது செய்யவும் காத்திருக்கிறேன், எதையும் செய்ய முடியும் என்று சொல்லி கேட்டுவிட்டேன். நீயும் அவளுடன் வந்தவர்களும் சிறிது எட்டி நின்றிருந்தீர்கள். உங்கள் காதுகளில் அவ்வார்த்தைகள் விழவில்லை. ஆனால் அவள் காதில் விழுந்தன என்பது நிச்சயம். அவள் சிரித்தாள். அவளுக்கு மட்டும்தானா நான் சொன்னது கேட்டது என்பதில் எனக்கு அப்போதே சந்தேகம். உள்ளிருந்த விக்கிரகம் எதிர்த்தூணில் ஒன்றி நின்ற யாளி அவையும் கேட்டு நின்றன என்று எண்ணினேன். எதிரே லிங்கத்தை பார்த்தபோது கீற்றுக்கு மேலே சந்தன பொட்டுடன் விபூதி அணிந்த அந்த விக்கிரகம் உருக்கொண்டு புருவம் சுழித்து சினங்கொண்டது. தூணில் ஒன்றி நின்ற யாளியும் தூணில் ஒன்றி நின்ற யாளியும் மிக மருண்டு பயந்து கோபித்து முகம் சுழித்தது. பின் கால்களில் எழுந்து நின்று பயமூட்டியது. அவளை பார்த்தேன். அவள் மறு அவள் மறுபக்கம் திரும்பி இருந்தாள். பின்னிய ஜடை பின்தொங்க மெதுவாக தன்னோடு வந்தவர்களுடன் சென்றாள். நான் அவளை சிறிது தொடர்ந்து நோக்கி நின்றேன். ஆழ்ந்து அமுங்கிய உலக நிசப்தத்தை குலைக்க அவளுடைய சதங்கைகள் ஒலிக்கும் ஒலி அவசியம் போலும்.
வந்தவர்களுடன் குதாகலமாக பேசி வார்த்தைகள் ஆடிக்கொண்டே கால் சதங்கைகள் கண்ணீர் என்று ஒலிக்கப் போய்விட்டாள். சன்னதியின் மௌனம் அவளால் உண்டான சப்தத்தின் எதிரொலியில் சிதைவுற்றது. வௌவால்கள் கிரீச்சிட்டு கொண்டு குறுக்கும் நெடுக்குமாக பறந்தன. என் நண்பன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே என் மனம் ஓடியது. அது கட்டுக்கடங்காமல் சித்திரம் வரைய ஆரம்பித்தது. கோவில் சன்னிதானம், ஆம், பகலிலும் பறக்கும் வௌவால்கள் பகல் என்பதையே அறியாதுதான் கோவிலில் உலாவுகின்றன. பகல் ஒளி பாதிக்கு மேல் உட்புக தயங்கும். உள்ளே இரவின் மங்கிய வெளிச்சத்தில் சிலைகள் ஜீவ களை கொண்டு நிற்கின்றன. ஆழ்ந்த அனுபவத்திலும் அந்தரங்கத்திலும் மௌனமாக கொள்ளும் கூடமான பேரின்ப உணர்ச்சியை வளர்க்க சிறப்பித்ததுதானா கோவில்? கொத்து விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கும். அதன் பிரகாசத்தில் நடமாடும் பக்தர்களுக்கும் அவர்கள் நிழலுக்கும் வித்தியாசம் காணக்கூடாத திகைப்பை கொடுக்கும். அச்சன்னிதானம் எந்த உண்மையை உணர்த்த ஏற்பட்டது? நாம் சாயைகள் தாமா, எவற்றின் நடமாடும் நிழல்கள் நாம் என்பன போன்ற பிரச்சனைகள் என் மனம் எழுப்பிய போது ஒரு தரம் என் தேகம் முழுவதும் மயிர்கூச செறிந்தது. என் நண்பனின் பார்வை மகத்தானதாக இருந்தது. ஏதோ ஒரு வகையில் ஒரு ரகசியத்தை உணர்ந்த அவன் பேச்சுக்கள் உன்னதமான என் காதில் ஒலித்துக் கொண்டிருந்தன. பேச்சினால் தன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாது என நினைக்கும் போது அவன் சிறிது தயங்கி நிற்பான். அப்போது அவன் கண்கள் பிரகாசத்தோடு ஜொலிக்கும். அவள் சென்றாள் பிரகாரத்தை சுற்றி வர. பின்னப்பட்டிருந்த அவள் கூந்தல் மெதுவாக அசைந்து ஆடியது. அவள் நடை அமுத்தலாக அவளை முன் செலுத்தியது. பின்தொடர் பின்தொடர் என்று என் மனதில் மறுக்க முடியாதபடி ஒரு எண்ணம் தோன்றியது. வெளியில் நான் வாய்விட்டு சொல்லவில்லை. பிரகார ஆரம்பத்தில் ஒரு வில்வ மரம் இருந்தது. அதன் இலைகளின் ஊடே நிலவு தெளிக்கப்பட்டு வெண்மை திட்டுகளாக படிந்து தெரிந்தது. பிரியமானவளே, என்னை பார் என்று மனதில் நான் சொல்லிக் கொண்டேன். அவள் என்னை திரும்பி பார்த்தாள். அவளை பின்தொடர் என்று சொல்வதைத்தான் அவள் பார்வையில் கண்டேன். ஏதோ ஒரு சப்தம் கேட்டது. அது தலை கீழாக தொங்கும் ஒரு வௌவாலின் சப்தம். காதில் சிரித்து மனத்தில் மரண பயத்தை கொடுக்கும் சப்தம். வில்வ மரத்தடியிலிருந்து அவளை தொடர்ந்து நோக்கி நின்றேன். பிறகு அவள் பின்தொடர சென்று கொண்டிருந்தேன். பகல் போன்று நிலவு காய்ந்தது. பின் நீண்டு தொடர்ந்த அவள் நிழல் போன்று நானும் அவளை தொடர்ந்தேன். மூலை திருப்பத்திற்கு சிறிது முன்பு அவள் என்னை பார்க்க திரும்பினாள். நான் சொன்ன வார்த்தைகளை திருப்பிக் கொள்ளும்படி கேட்டு கெஞ்சுவது போல் அவள் பார்வை இருந்தது. அவள் வருத்தத்திலும் வசீகரமாக தோன்றினாள். அருகில் நெருங்கிய நான் மறுபடியும் ஒரு தரம் என்ன வேண்டுமானாலும் உனக்காக என்று ஆரம்பித்தவன் முழுவதும் சொல்லி முடிக்கவில்லை. நான் திரும்பி வேகமாக வந்து விட்டேன். அவளும் கீழ் பிரகாரத்திற்கு சென்று விட்டாள். வில்வ வில்வ மரத்தடியில் நின்றிருந்த உன்னை அடைந்தேன். இருவரும் பேசாது வீடு சேர்ந்தோம்.
அவன் பேச்சை கொஞ்சம் நிறுத்திய போது, யார் அவள்? எனக்கு ஞாபகம் இல்லையே என்று கேட்டேன். என்னுடைய கேள்வி அவன் மனதிலே படவில்லை. அவன் மேலே பேச ஆரம்பித்தான். எனக்கு ஆத்திரம் மூண்டது. அன்று முதல் நான் கோவிலுக்கு போவதை நிறுத்திவிட்டேன். எதற்காக நின்றேன் என்பது எனக்கு தெரியாது. சுபாவமாகத்தான் போவது நின்று விட்டது என்று நினைத்தேன். நேற்று இரவு என் மனம் நிம்மதி கொண்டு இருக்கவில்லை. எங்கேயோ அலையத் தொடங்கியது. கோவிலுக்கு சென்று ஈஸ்வர தரிசனம் செய்து வரலாம் என புறப்பட்டேன். இரவின் நாழிகை கழித்தே சென்றேன். அதிக கூட்டம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். பெரிய கோபுர வாயிலை கடக்கும் போதே சுவாமியின் கர்ப்ப கிரகம் தெரியும். வெகு காலமாக ஜோதி கொண்டு ஜொலிப்பது போன்று நிசப்தத்தில் தனிமையாக ஒரு பெரிய சுடர் விளக்கு லிங்கத்தருகில் எரிந்து கொண்டிருக்கும். அது திடீரென சிறிது மறைந்து பழையபடியே அமைதியில் தெரிந்தது. யாரோ ஒரு பக்தன் கடவுளை வழிபட உள்ளே சென்றான் போலும். நான் மெதுவாக போய்க் கொண்டிருந்தேன். உலகின் கடைசி மனிதன் வழிபாட்டை முடித்து கொண்டு உலகின் அவியாத ஒளியை உலகில் விட்டு சென்றது போல் தோன்றின அந்த தீபத்தின் மறைவும் தோற்றமும் தூண்டப்படாது என்னுள் எரிந்து ஒளிந்து நிமிர்ந்து ஜொலிக்கத்தான் நேற்று இது நிகழ்ந்தது. கோவிலில் நான் நினைத்தபடி ஒருவரும் இல்லாமல் இல்லை. அவளுக்கு இப்போது இருபத்தி இரண்டு வயது இருக்கலாம். நாகரிக பாங்கில் அவள் இருந்தாள். அவளை இப்போது கோவிலில் கண்டதும் என் மனம் வேதனை கொண்டது. எதிர்பாராத நேர்ந்த இந்த சந்திப்பினால் அவளிடம் நான் ஒரு வகை வெறுப்பு கொள்ளலானேன். அவள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்தேன். இப்போது என்னுடைய நாகரிக போக்கு எண்ணங்கள் தடுமாறி மனமாற்றம் கொள்ளும் நிலைமையில் இருப்பதால் அவளுடைய அமுத்தலும் நாகரிக நாசுக்கும் எனக்கு சிறிது ஆறுதலை கொடுத்தன. நான் முன்பு அவள் காது கேட்க சொன்னவற்றை நினைத்து கொண்ட போது என்னையே நான் வெறுத்து கொள்ளாதபடி அவள் புது தோற்றம் ஆறுதல் கொடுத்தது. முழு வேகத்தோடு அவளை வெறுத்தேன். ஆனால் அவள் கடவுளின் முன்பு தியானத்தில் நிற்கும் போது தன்னுடைய மேற்பூச்சை அறவே அழித்து விட்டாள். கடவுளின் முன்பு மனிதர்கள் எவ்வளவு எழில் கொள்ள முடிகிறது, எத்தகைய மனக்கிளர்ச்சிக்கு உடன்படுதல் முடிகிறது என்பதை அப்போது நான் உணர்ந்தேன். அவள் தியானத்தின் மகிமை என்னை பைத்தியமாக்கிவிட்டது. வெறித்து வெறுமனுமே நிற்க செய்தது. ஓர் இன்பமயம், ஓர் பரவசம். திரும்பி அவள் என்னை கண்டு கொண்டு விட்டாள். எதிரில் நின்ற தூணை அவள் சிறிது நேரம் ஊன்றி பார்த்தாள். என் வாக்கின் அழியாத சாட்சியாக அமைந்து நின்ற அந்த யாளியும் எழுந்து நின்று கூத்தாடியதைத்தான் நான் பார்த்தேன். மேலே உற்று நோக்கிய போது ஐயோ, மற்றொரு யாளி வெகுண்டு குனிந்து என்னை பார்த்து கொண்டிருந்தது. அவள் பார்க்கும் இடத்தை பார்த்து நின்ற என் மனம் பதைத்து விட்டது. என்னை நோக்கி என்னை நோக்கி ஆணை இடுபவளாக தோன்றினாள். அவள் பார்வை என்னை ஊடுருவி துளைத்து சென்றது. ஒருவன் தன் உள்ளூர உறைந்த ரகசியத்தை ஒரு பைத்தியத்தின் பகற்கனாவில் பாதி சொல்லிவிட்டு மறைவது போல் அவள் பார்வை என்னை விட்டு அகன்றது. உணர்ச்சிகள் எண்ணங்களாக மாறும் முன் அவள் சொன்னது என்ன என்பதை மனம் புரிந்து கொள்ளும் முன் அவள் போய்விட்டாள்.
குனிந்த என் தலை நிமிர்ந்த போது அவள் மறுபடியும் என் பக்கம் திரும்பியதை நான் பார்த்தேன். ஆழமான இருண்ட சுரங்கத்தினின்றும் இரு மணிகள் மின்னுவது போல் இரு சொட்டு கண்ணீர் அவள் கண்களின்றும் உதிர்ந்தது. நான் விதியின் நிழல். என்னிடம் காதலின் முழு வசீகர கடுமையை நீ காணப்போகிறாய். அவள் என்ன சொன்னாள்? அவள் என்ன செய்ய சொன்னாள்? நான் என்ன செய்ய இருக்கிறது? எல்லாம் ஒரு கனவுதானே. அவள் பேசவில்லை. சத்தத்தில் என்ன இருக்கிறது? பேச்சில், உருவில், சி, எல்லாம் அர்த்தமற்றவை, உண்மையை உணர்த்த முடியாதவை. எல்லாம் இருளடைகின்றன. இறுகிய பிடிப்பிலும் துவண்டு புகை போன்று நழுவுகின்றன. ஆனால் ஆனால் எல்லாம் மாயை என்பதை மட்டும் உணர்த்தாது மேலே அதோ என்று காட்டியும் நாம் பார்த்து அதன் வழியே போக தெரிந்து கொள்ளும் முன் மறைவதும் தான் இந்த சுட்டு விரல்கள் இருக்கின்றன. இருண்ட வழியில் அடையும் தடுமாற்றத்தில் அகஸ்மாத்தாக தாண்டி குதித்தாவது சரியான வழியை அடைய மாட்டோமா என்ற நம்பிக்கை தான் நமக்கு இருப்பது. அதோ பார், அந்த மரத்தை பார். அதன் விரிக்கப்பட்ட கோடுகள், அதன் ஒவ்வொரு ஜீவ அணுவும் வான நிறத்தில் கலப்பது தெரியவில்லையா? மெல்லென ஆடும்போது அது வான வெளியில் தேடுகிறது. அது குருட்டுத்தனமாகத்தானே அங்கே தேடுகிறது. நன்றாக இருட்டி விட்டது. அவன் வெளியில் வெறித்து பார்த்து கொண்டே இருக்கும்போது நான் சொல்லிக் கொள்ளாமலே வெளி கிளம்பி விட்டேன். வீதியில் வந்ததும் உயரே உற்று நோக்கினேன். இரவின் வளைந்த வானத்திலே கற்பலகையில் குழந்தைகள் புள்ளியிட்டது போல் எண்ணிலா நட்சத்திரங்கள் தெரிந்தன. தத்தம் பிரகாசத்தை மினுக்கி மினுக்கி எவ்வளவு தான் கொட்டினும் உருகி மடிந்து படும் அழிவே கிடையாது போல் அவைகள் ஜொலித்தன. மேலே இருப்பதை அறிய முடியாத தளர்ச்சியுடன் ஒரு பெருமூச்செறிந்தேன். நடந்து நடந்து வீட்டை அடைந்தேன். இன்று காலையில் அவனை வீட்டில் காணோம். அவன் எங்கே எதற்காக சென்றானோ எனக்கு தெரியாது. அவனுக்கு தெரியுமா என்பதும் தெரியாது. எல்லாம் அவனுக்கு தெரியும் என்ற எண்ணம்தான். அவன் என்பது இருந்தால் அந்த தெய்வத்தை தான் சொல்ல வர்றாரு. இருந்தா நல்லா இருக்கும்ல. இப்படிதாங்க கதையை அவர் முடிக்கிறார். இந்த video பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற video உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.